إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى في القرآن المجيد وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى أيضا في القرآن الحكيم: وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إلى الآخر. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹிற்கே புகழ் அனைத்தும் உரித்தாக. மேலும் அவன் சாந்தியும் சமாதானம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபஈன்கள் மீதும், தபஅ தாபஈன்கள் மீதும், முக்கியமாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மீதும், உலகத்தில் இருக்கும் அனைத்து முஸ்லிம்கள் மூமின்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் லட்சமாக என்று கூறிய வண்ணம் இன்றைய ஜும்மா உரை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய வணக்கத்திற்கு பிறகு இந்த உலகத்தில் இஹ்சான் செய்ய தகுதி பெற்றவர்கள் யார் என்றால் நம்முடைய பெற்றோர்கள் ஆவார்கள். அதை அழகாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு. உன்னுடைய இறைவன் முடிவு செய்து விட்டான், நீங்கள் அவனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்று. மேலும் வபில் வாலிதைனி நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நம்முடைய பிறப்பிற்கு நாடி இருந்தால் நாம் நம்முடைய பெற்றோர்களுடைய வயிற்றிலிருந்து இங்கே வந்திருக்கிறோம். அவனுடைய நாட்டம், அதற்கு பிறகு நம்முடைய பெற்றோர்கள். மார்க்கம் வணக்கத்திற்கு பிறகு பெற்றோர்களை நீங்கள் சரியான முறையிலே நடத்துங்கள் என்று ஏன் சொல்கிறது? கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுக்கு அவன் உலகில் பிறந்ததற்கு பிறகு சிறந்த வழிகாட்டி அவனுடைய தாய் தந்தை ஆவார்கள். அதற்கு பிறகுதான் ஆசான், அதற்கு பிறகுதான் எல்லாம். இந்த விஷயத்தை தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் அவனுடைய இபாதத்துக்கு பிறகு பதிவு செய்கிறான். அல்லாஹுடைய வணக்கத்திற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு எஹ்சான் செய்யுங்கள். வபில் வாலிதைனி எஹ்சானா. அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர், உங்களிடத்துல அவங்க இரண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் முதுமை அடைந்து விட்டால், அஹதுஹுமா அவு கிலாஹுமா, ஒருவர் அல்லது இருவர், அல்லது இருவரில் ஒருவர், யாராவது ரெண்டு பேர்ல யாராவது முதுமையை அடைந்து விட்டாங்களா, அல்லது இருவரும் முதுமையில் அடைந்து முதுமையை நெருங்கி விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் பலா தகுல்லஹுமா உஃபியும் வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை பார்த்து நீங்கள் உஃப் என்ற வார்த்தையை கூட சொல்லக்கூடாது, சொல்லாதீர்கள் என்றெல்லாம் சொல்கிறார். உஃப் என்ற வார்த்தைக்கு அரபி மொழியில் சரியான ஒரு தமிழாக்கம் என்று ஒரு எதிர்மூச்சு தான் என்று சொன்னார்கள். ஒரு எதிர்மூச்சு. நிறைய பேர் சீன்னு சொல்றாங்க, அதுக்கு அதோடைய தமிழாக்கம். நிறைய தமிழாக்களுடைய குரான்ல வந்து என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, சி என்ற வார்த்தையை கூட உங்களுடைய பெற்றோர்களுக்கு சொல்லாதீங்க. நான் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய விளக்கத்திலே எழுதுகிறார்கள், அது நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு எதிராக விடக்கூடிய ஒரு மூச்சு என்று சொன்னார்கள்.
உங்களுக்கு வரக்கூடிய அந்த மூச்சில் கூட தன்னுடைய பெற்றோர்களுக்கு எதிர்த்தவாறு ஒருவன் அவனுடைய பானையில் அவன் மூச்சை வெளியிடுகிறான் என்றால் அது கூட அல்லாஹ் அனுமதிப்பது கிடையாது. வலா தகுல் லஹுமா உஃப். சீன்றது பெரிய வார்த்தை, ஆனா இங்க அல்லாஹ் மூச்சை கூட அவங்களுக்கு எதிராக நீங்க விடக்கூடாதுன்னு சொல்ற. அப்ப யோசிச்சு பாருங்க. வலா தன்ஹர்ஹுமா, அடுத்ததா சொல்றான் அல்லாஹ், அவர்கள் இருவர், அல்லாஹ் சொல்கின்றான், அவர்கள் இருவர்களையும் துரத்தி விடாதீர்கள். துரத்தி விடாதீர்கள் என்றால் என்ன? எந்த விஷயத்துல? அவர்களை அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி அரவணைக்க வேண்டுமோ அப்படி அரவணையுங்கள். வலா தன்ஹர்ஹுமா என்பதற்கு நிறைய விளக்கம் இருக்கு. ஒன்று, உங்களோடு அவர்களை வாழ வைக்காமல் தனிமைப்படுத்தி விடுவது. இரண்டாவது, அவர்களுடைய அந்த பேச்சை நீங்கள் கவனிக்காமல் இருப்பது. அந்த அளவுக்கு முதுமை. உருதுல சொல்லுவாங்க, பச்பன் மே, சின்ன வயசுல இருந்த ஒரு விளையாட்டுத்தன்மை பச்பன் 55ல அது வந்து திருப்பி வருமா. பச்பன்மே பச்பன் சொல்லுவாங்க. பச்பன்னா 55. 55 வயதிலே அவர்களுக்கு சிறுமை திரும்பும். எல்லாரும் கனவுல யோசிப்போம், இளமை திரும்பிச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனா அது திரும்பாது. ஆனால் அந்த குணங்கள் வயது அடைய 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 முதுமை ஆக ஆக மனிதனுக்கு அந்த குணம் திரும்பும். எப்படி நாம் பெற்றோர்களிடத்திலே பல முறை கேள்வி கேட்டு ஒரே ஒரு விஷயத்தை பற்றி கேட்டுக்கொண்டே இருந்தோமோ, அதுபோல் அவர்கள் முதுமை அடைந்து விட்டால் ஒரே விஷயத்தை பல தடவை கேட்க நேரிடும். அதை நீங்கள் வெறுக்காதீர்கள் என்று சொல்கிறான் அல்லாஹ். ஓலா தன்ஹர்ஹுமா, அந்த நேரத்துல நீங்க அவங்களை வெறுக்கக்கூடாது, எதிர்க்கக்கூடாது, புறக்கணிக்க கூடாது. வார்த்தை மூச்சை எதிர்க்கு எதிராக மூச்சு விடக்கூடாது. அவர்களை நீங்கள் துரத்தக்கூடாது, எதிர்க்கக்கூடாது, புறக்கணிக்க கூடாது. அவர்களை நினைத்து நீங்கள் அருவருப்பாக யோசிக்க கூட கூடாது. அவருடைய இந்த செயலை நினைத்து. அடுத்ததாக அல்லாஹ் சொல்கின்றான், வக்ஃபிது லஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவங்கள்ட்ட வந்து நல்ல முறையில பேசு. வக்ஃபிது லஹுமா ஜனாஹ துல்லி, உன்னுடைய இறக்கைகளை அவர்களுக்கு, ரஹ்மத்துடைய இறக்கைகளை அவர்கள் மீது விரிப்பாயாக. நம்ம யோசிப்போம், நம்மள்ட்ட எங்கெங்க ரக்கை இருக்கு? அல்லாஹ் இங்க ரக்கையை விரிக்க சொல்றானே, என்ன இறக்கை இது? இது உள்வாங்கிய ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஜனாஹ துல்லி, அந்த ரஹமத்தான அந்த பணிவான இறக்கைகளை உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் விரிப்பீராக என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அது என்னவென்றால், நீங்கள் குழந்தை போல் இருக்கும் பொழுது, உங்களை அழுகை வரும் பொழுது உங்களுடைய அழுகைக்காக துடித்து போய் அவளுடைய அந்த அன்பை பொழிந்து உங்களுடைய அழுகையை அமைதிப்படுத்தினாலே, அப்படிப்பட்ட அந்த இறக்கை அவர்கள் முதிய வயதில் இருக்கும் பொழுது, அவர்கள் கஷ்டப்படும் பொழுது, அவர்களுக்கு நீங்கள் தேவையாக இருக்கும் பொழுது அவர்களோடு நீங்கள் அரவணைத்து இருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். யோசிச்சு பாருங்க, மார்க்கத்திலே பெற்றோர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். ஒரு சிந்தனை எல்லோருக்கும், ரசூல்லாவுடைய காலம் நமக்கு கிடைச்சிருந்தா யாராவது ரசூல்லாவை மீட் பண்ணாம இருந்திருப்போமா? நமக்குள்ள ஒரு, உங்களுக்குள்ள ஒரு கேள்வி நான் சொல்றேன், இதை யோசிங்க. ரசூல்லாவுடைய காலம் நமக்கு கிடைச்சிருந்தா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் நமக்கு கிடைச்சிருந்தா, யாராவது நம்மள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்காம இருந்திருப்போமா? கண்டிப்பாக இல்லை. எப்படியாவது சந்திச்சிருப்போம், சந்திக்க முயற்சிருப்போம். ஆனா ஒரு சஹாபி, ஒரு தாபையின், தாபையின்களிலேயே முதல் தாபையின், தாபையின்களுடைய தலைவர், தாபையினில் முதலானவர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்த ஒரு நபர், அவர் வாழ்க்கை முழுவதுமே அவருடைய பெற்றோர்களுக்காக அர்ப்பணித்தார். அவரை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டறிந்ததற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே சொல்கிறார்கள், இரண்டாம் கலீஃபா, யா உமர், ஹஜ்ஜிலோ உம்ராவிலோ நீ சென்றால் அவரிடத்திலே சென்று உனக்காக நீ துவா செய்ய கோரு என்று சொன்னார்கள். அவ்வளவு பவர்ஃபுல்லான துவா அவரது அப்படின்னு சொன்னார். உவைஸ் அல் கர்னி அவருடைய பேர், உவைஸ் அல் கர்னி. யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் காலத்துல இருக்காங்க, ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கத்துலதான் இருக்காங்க. ஆனா போகிறதுக்கு ஒரு மாதம் ஒரு 2 வாரங்கள் ஆகும் ஊருக்கு. இந்த நேரத்துல பெற்றோர்களை யார் பார்த்துப்பா? அவங்களுடைய பெற்றோர்கள் வயது முடிந்தவர்களா இருக்காங்க.
அவருடைய பெற்றோர்களுக்காக அவர் செய்த ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையின் அர்ப்பணிப்பு என்னவென்றால், சஹாபா என்ற பட்டத்தை பெற அவர் மறுத்தார். ரசூலுல்லாஹ் மேல முஹப்பத்து இல்லைன்னு இல்லை, உண்மையான முஹப்பத்து இதுதான். பெற்றோர்களை நான் விட்டு சென்றால் அவர்களுடைய நிலை என்ன ஆகும்? நான் இந்நேரத்தில் அவர்களோடு இருப்பதுதான் சிறந்த விஷயம், இதுதான் ரப்புக்கும் பிடிக்கும் என்று சொன்னார்கள். அதை கண்டறிந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் அவர்களுக்கு சொல்கிறார், உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்கின்றார்கள், நீங்கள் ஹஜ்ஜிலோ உம்ராவிற்கு சென்றாலோ அவரை சந்தித்தால் உமக்காக அவரிடத்திலே துவா செய்ய கூறுங்கள் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய விஷயம். உமர் யார்? ரலியல்லாஹு இரண்டாவது கலீஃபாக போறார். அப்ப ஆகல. ஆனா சொன்னாங்க என்ன, அவர்கிட்ட போயிட்டு நீ உனக்காக துவா கேட்க சொல்லுன்னு சொன்னாங்க. அவரை சந்திச்சு உமர் ரலியல்லாஹு துவா கேட்டாங்க, எனக்காக நீங்க துவா செய்யுங்க, உங்களை பத்தி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சும் உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்க இவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சிருக்கீங்க, எவ்வளவு பெரிய விஷயம் அது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் மனிதன் தன்னுடைய பெற்றோர்களுக்காக செய்கிறான் என்றால், அல்லாஹ் அக்பர். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சஹாபாக்கள் உயிரே கொடுத்தாங்க. சஹாபாக்கள் பாதை இந்த மார்க்கத்தையே முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதையே நம்பி மக்காவிலிருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு, குழந்தைகள் எல்லாம் தூக்கி போய் எதுவுமே தேவையில்லை, பொருளாதாரத்தை எல்லாம் விட்டு ஹிஜ்ரத் செய்தார்கள் மார்க்கத்திற்காக. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றிலே இப்படியும் ஒரு நபர் இருக்கிறார். தாய் தந்தைக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கல. யோசிங்க, யோசித்து பாருங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, எவ்வளவு பெரிய கனமான ஒரு மனம் அவருக்கு இருந்திருக்கும். யா அல்லாஹ், வாய்ப்பு கிடைச்சும் எனக்கு கிடைக்கலையே, சந்திக்க முடியலையே, நிலைமை அப்படி இருந்தது. அவருடைய பெற்றோர்கள் அவ்வளவு முதுமையாக இருந்தார்கள். அவர் இல்லை என்றால் அவர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது. யோசிச்சு பாருங்க கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே. ஒரு சஹாபி போரின் பொழுது ஓடி வருகிறார். இளம் சஹாபி வராங்க. யா ரசூலுல்லாஹ், நானும் போர்ல கலந்துக்கிறேன், என்னையும் சேர்த்துக்கோங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிட்ட கேட்கிறாங்க, உன்னோட பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களா?
அவாலிதைன் ஹய்யும், உன்னுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களா? அந்த சஹாபி சொல்கிறார், ஆம் யா ரசூலுல்லாஹ். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், போ, இத்ஹப் ஃபஃபீஹிமா ஜிஹாதுன்னு சொன்னாங்க. போ, அவங்களுக்கு ஹிதுமத் செய், அவங்களுக்கு நீ ஹிதுமத் செய், அவர்களை பார்த்துக்கொள், அதுவே உனக்கு இந்த போரிலே கலந்து கொண்டதற்கான சவாப், அதற்கான நன்மையும் கொடுக்கும் என்று சொன்னார்கள். யோசிச்சு பாருங்க, சஹாபாக்கள் உயிரை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கணும்னு ஓடி வராங்க. அந்த நேரத்தில் அந்த சஹாபியுடைய சூழ்நிலையை அறிந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உடைய பெற்றோர் உயிரோடு இருக்காங்களா? இருக்காங்க யார சொல்லலாம். இதுஹப், சென்று விடு, சென்று அவர்களுக்கு ஹிதுமத்து செய், அதுவே உனக்கு ஜிஹாத் ஆகும் என்று சொன்னாங்க. அதுவே உனக்கு போரில் கலந்து கொண்டதற்கான சவாப், எல்லா நன்மையும் கொடுக்கும் என்று சொன்னார். யோசிச்சு பாருங்க கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, சாதாரணமா அல்லாஹ் இபாதத்துக்கு பிறகு வாலிதைனுடைய ஹிதுமத்தை கொண்டு வந்து குர்ஆன்ல சேர்க்கல. அல்லாஹ்வுடைய இபாதத்துக்கு பிறகு உடனேயே வபில் வாலிதைனி இஹ்சானா என்ற இந்த விஷயத்தை அல்லாஹ் சேர்த்திருக்கிறான், இணைத்திருக்கிறான் என்றால் அந்த அளவிற்கு பெற்றோர்களுக்கு நம்முடைய மார்க்கத்தில் முக்கியத்துவம், கண்ணியம் உண்டு. இன்னைக்கு எப்படி ஆக்கிட்டோம் நம்முடைய பெற்றோர்களை? பேப்பர்ல கசக்கி போட்ட, டஸ்ட்பின்ல கசக்கி போட்ட பேப்பர் மாதிரி ஆயிடுச்சு அவங்களுடைய வாழ்க்கை. பெற்றோர்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு வழி தெரியாது, பெற்றோர்களுடைய வழி தெரியாது. பெற்றோர்களை இழந்தவர்களிடத்திலே நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுடைய தாய் தந்தையுடைய அருமை என்னவென்று அவர்கள் சொல்வார்கள். அதனுடைய அருமை என்னவென்று தமிழில் கூட சொல்வார்கள், இருக்கிற வரைக்கும் தெரியாது அருமை, போனதுக்கு அப்புறம் உட்கார்ந்து அழுவாங்க. இருக்கிற வரைக்கும் தெரியாது ஒரு பொருளுடைய அருமை, அது போனதுக்கு பிறகுதான் அதை நினைச்சு நினைச்சு மனுஷன் என்ன செய்வான், கவலைப்படுவான். இன்னைக்கு நமக்கு பெற்றோர்களை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்றால் உங்களுடைய சொர்க்கத்தை நீங்கள் வேற எங்கேயும் தேட வேண்டாம், உங்களுடைய பெற்றோர்களிடத்திலே இருக்கிறது அமானிதமாக, அது அவர்களிடத்திலே நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். தந்தை ஒரு சொர்க்க கதவு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த தந்தையை எத்துணை முறை நாம் அவருடைய கிதுமத்தில் இறங்கியிருப்போம். அந்த தந்தைக்காக நாம் எத்துணை முறை அவருடைய அந்த உதவியில் நாம் இறங்கி இருப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, கர்வம் என்ற ஒரு விஷயம் இன்று பெற்றோர்களில் இருந்து குழந்தைகளை பிரித்து விடுகிறது. சம்பாத்தியம் என்ன சம்பாத்தியம்? கபரு வரை மட்டும்தான் அது செல்லும். உங்களுடைய கபரிலும் நம்முடைய கபரிலும் அது ஒளியாக வர வேண்டும் ஒரு விஷயம் என்றால் நாம் செய்த நன்மைகள் மட்டும்தான் வரும், வேற எதுவுமே வராது. யோசிச்சு பாருங்க, நம்ம இந்த உலகத்துல இங்க நடக்கக்கூடிய என்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களிலே அவர்களுக்கு இடையிலே எவ்வளவோ பிரச்சனைகள், அதெல்லாம் பெற்றோர்களை வைத்து இருக்கிறது. திருமணம் முடிந்த உடனேயே அவர்களை உடனே பிரித்து விடக்கூடிய நிலை நம்முடைய சமூகத்திலே இன்னைக்கு நிறைய பார்க்கிறோம். 25 வருஷம் அந்த பிள்ளையை வச்சு அந்த அம்மா நல்லா பார்த்திருப்பாங்க அந்த மகனை. 26வது வயதுல திருமணம் முடிச்சு கொடுத்து உடனே அந்த மகன் அந்த பெற்றோர்களை பிரித்து விடுகிறான். இப்ப யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கும் அந்த தாய் தந்தையுடைய மனது. ஒரு சிறிய பதிவு, ஒரு சிறுவன் தன்னுடைய தந்தைக்கு அவனுடைய வருங்காலத்தை ஒரு நிமிடத்தில் காட்டினான். வீட்டில பெற்றோர்களுடைய தொல்லை தாங்க முடியல, ரொம்ப வயசாயிடுச்சு வாப்பாக்கு. கூப்பிட்டு போயிட்டு ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல என்ன செய்யறாங்க, அட்மிஷன் பண்றாங்க. அட்மிஷன்ல அந்த இடத்துல ஒரு பெரிய போர்வையை கொடுத்து குளிர்காலத்துல இது உங்களுக்கு உதவியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகன் கொடுக்கறத அந்த பேர குழந்தை பாக்குறான். எங்க பாப்பா இப்படி செய்யறார், என்ன செய்யறார், அவருடைய வாப்பா என்னுடைய தாத்தா கொண்டு போய் சேர்க்கிறார், பாக்குறான். அந்த ஒரு நிமிடத்துல அந்த கார்ல இருந்து அந்த பையன் இறங்கி ஓடுறான். பாப்பா நில்லுங்க, நான் ஒரு நிமிஷத்துல வரேன், இங்கே இருங்க, போயிடாதீங்க. உடனே அந்த போர்வையில் சென்று பாதியை கிழித்து கொண்டு வருகிறான். அவங்க தாத்தாட்ட இருந்து கேட்டு பாதியை கிழித்து கொண்டு வந்து கார்ல உட்காந்துக்கிறான். பாப்பா கேட்கிறாங்க, மகனே உனக்கு இதை விட நான் காஸ்ட்லியா நல்ல ஒரு போர்வையே வாங்கி தருவேன், நீ எதுக்கு தாத்தாட்ட கொடுத்ததை கிழிச்சு எடுத்துட்டு வந்த, அவருக்கு அது குளிர்காலத்துல உதவும் இல்லையா அப்படின்னு சொன்னான். அந்த மகன் சொல்கிறான், வாப்பா இந்த போர்வையை நான் எனக்கு போத்திக்கிறதுக்காக கொண்டு வரல, நானும் வளர்ந்து எனக்கும் திருமணமாகும் அல்லவா, அப்பொழுது எனக்கும் நீங்கள் தொல்லையாக இருப்பீர்கள் அல்லவா, அப்பொழுது உங்களையும் ஒரு இடத்தில் நான் சேர்ப்பேனே, அந்த இடத்தில் இந்த போர்வை உங்களுக்கு போற்றுவதற்காக நான் கொடுப்பேன், உங்கள் குளிருக்காக மிகவும் உதவியாக இருக்கும் என்று, அதுக்காக தான் இதை கொண்டு வந்தேன்.
ஒரு பையன் ஒரு நிமிஷத்துல இதயத்தை உருகுலைக்க வச்சுட்டாங்க தந்தையிலே. உடனே அந்த தந்தை இறங்கி ஓடுகிறார். ஓடி சென்று அவரை யாரு அந்த இடத்தில் அவருடைய தந்தையை சேர்த்தாரோ அதே நிமிடத்திலிருந்து அவர் கொடுத்த பணமெல்லாம் வாங்காமல் என்னுடைய தந்தையை எனக்கு கொடுத்து விடுங்கள், நான் அழைத்து செல்கிறேன் என்று அவரோடு அவன் வீட்டுக்கு திரும்ப செல்கிறான். இன்னைக்கு அப்படிதான் நம்ம பிள்ளைங்க. நம்ம வளர்க்கும் பொழுது நம்ம பெற்றோர்கள்ட்ட எப்படி இருக்கோமோ அப்படிதான் அவங்க நம்மள்ட்ட இருப்பாங்க. நம்முடைய பெற்றோர்களிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ, எப்படி பேசுகிறோமோ, எப்படி அவரிடத்திலே உருவாடுகிறோமோ, எப்படி அவரிடத்திலே எல்லா விஷயத்தை சொல்கிறோமோ அது போன்றுதான் நம்முடைய பிள்ளைகளும் நம்மிடத்திலே இருப்பார்கள். நாம் அவர்களுடைய பேச்சை வெறுக்கிறோம், அவர்களுடைய பேச்சை கேட்பது கிடையாது, அவரிடத்திலே சரியாக பேசுவது கிடையாது, அவர்களுக்கு கிதுமத்து செய்வது கிடையாது என்றால் நம்மளுடைய பிள்ளைகளும் அதே தான் நமக்கு செய்வார்கள். இன்றைய காலகட்டத்துடைய பிள்ளைகள் அப்படி பார்த்து செயல்படக்கூடியவர்கள். நீங்க சொல்லி தரவே தேவையில்லை, நம்ம இந்த விஷயத்தை சொல்லணும்னு தேவையில்லை. நாம பேசுறத நம்முடைய பானை, நம்முடைய உடை, ஆடை வரைக்கும் கவனிக்கக்கூடியது நம்முடைய பிள்ளைகள். இன்னைக்கு ஜெனரேஷன் இருக்கக்கூடிய பிள்ளைங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நடிகார்களே, நம்ம நம்மளுடைய பெற்றோரோட ஹிதுமத்து செஞ்சா அவங்க நமக்கு ஹிதுமத்து செய்வாங்க. நம்ம அவங்கள வெறுத்தா, துரத்தி அடிச்சா அவங்களும் நம்மளை அதுதான் செய்வாங்க. இது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாய்ப்பு இது. இந்த உலகத்திலே பெற்றோர்கள் ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு சொர்க்கத்தை அடைவதற்கு. யோசிச்சு பாருங்க, அஸ்மா பின்த் அபூபக்கர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு அவருடைய தாய் இன்னும் இஸ்லாத்தை ஏத்துக்கல. உடனே அவங்க வீட்டுக்கு வராங்க. என் பொண்ணு இஸ்லாத்துக்கு போயிட்டாலே எப்படி இருக்கான்னு தெரியலையே விசாரிக்க வராங்க. அவங்க ஓடி போறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னுடைய தாய் என் வீட்டுக்கு வந்திருக்காங்க, என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன செய்யணுமா? சென்று அவர்களுக்கு ஹித்மத் செய், அவர்களுக்கு ஹதியாக்களை கிஃப்ட கொடுத்து அனுப்பி. அவர்களுடைய தாய், அவர் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அவர் யார்? உன்னுடைய தாய். உடனே அஸ்மா பின்த் அபூபக்கர் அவர்கள் அழுது கொண்டே போறாங்க. யோசிச்சு பாருங்க, மார்க்கம் எந்த அளவுக்கு வாப்பா உமாவுடைய ஹித்மத்து செய்ய சொல்லு.
ஒரு இடத்துல மட்டும் வாப்பா உமாக்களை கேட்கக்கூடாதுன்னு குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, ஷிர்கின் பக்கம் அழைத்தால் மட்டும் செல்லக்கூடாது. அதுக்கும் உதாரணம் இருக்கு. ஒரு சஹாபி என்ன செஞ்சாங்களாம், இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. உடனே அந்த தாய் வந்து விரதத்தை சொல்லியது என்னன்னா, நீ இஸ்லாத்தை விடு வரைக்கும் நான் பசியோடு இருப்பேன், நீ எங்களுடைய கடவுள், என்னுடைய நாங்க எங்களுடைய அந்த குலக்கட தெய்வங்களை நீ வணங்க ஆரம்பிக்கிற வரைக்கும், இந்த பக்கம் நீ வர வரைக்கும், அந்த மார்க்கத்தை தூக்கி எறிஞ்சு இந்த பக்கம் வரணும், அது வரைக்கும் நான் விரதம் இருப்பேன், சாப்பிடவே மாட்டேன், அப்படியே இருந்து நான் செத்து போயிருவேன், இறந்துருவேன். ஊர் மக்கள் எல்லாம் உன்னை சொல்லுவாங்க தாயை கொன்றவன் என்று. உடனே அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் தாயே, உனக்கு அல்லாஹ் 100 உயிர் கொடுத்து அந்த 100 உயிரையும் எடுத்தாலும் நான் இந்த மார்க்கத்தை விட மாட்டேன்னு சொன்னார். இப்படியும் இருக்காங்க சஹாபாக்கள். தாய் தந்தையர்களுக்காக ரசூலுல்லாஹை சந்திக்காத சஹாபா மனிதர்களும் அந்த காலத்தில் இருந்தார்கள். அதே மார்க்கத்திற்காக தாய் தந்தையர்கள் சிற்கின் பக்கம் அழைத்தாலும் மார்க்கத்திற்காக உயிரை தரக்கூடியவர்களும் இருந்தார். நீ பசிச்சே இருந்துக்கோமா, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அந்த அம்மா விரதத்தை உடைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் கேட்க மாட்டான், என்னோட பசி, என்னுடைய வயிறு. அப்போ யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம உம்மா சொன்னா அப்படி கேட்கிறோமா? ஏதாவது ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்தை நம்ம அந்த அளவுக்கு பின்பற்றக்கூடியவர்களா இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மதரசா ஃபர்ஸ்ட் ஒரு மனிதனுக்கு மதரசானா அது என்ன தெரியுமா? தாயுடைய மடின்னு சொன்னாங்க. நம்ம தாயுடைய மடியிலிருந்து அம்மா அப்பா அல்லான்னு சொல்ல கத்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் பேச ஆரம்பித்து அவன் தெளிவு வரும் வரை அம்மா அம்மா என்று இருந்து சம்பாதித்ததற்கு பிறகு அம்மாவே வேணான்னு சொல்லி ஓடக்கூடிய சமூகம் இன்னைக்கு நிறைய பேர்ல நம்முடைய கூட்டத்துல இருக்கான், நம்முடைய சமூகத்துல இன்னைக்கு இருக்கா. ஏன்னா சம்பாத்தியம் அவங்கள கர்வத்தை கொண்டு வந்து உள்ள சேர்த்துது. அந்த கர்வம் அவங்களை என்ன செய்யுது? அவங்களுடைய இந்த குழந்தை தன்மையிலிருந்து பிரிச்சிருது. என்ன செய்யறது? எவ்வளவு சம்பாதிக்கிற இவங்க என்னன்னா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, போங்க தனியா போங்க, நான் வச்சு பார்த்துக்க முடியாது, உங்களை ஓல்டேஜ் உங்களை போட்டுறேன், காசு எவ்வளவு வேணா கொடுக்குறேன், அங்கே இருங்க. யோசிச்சு பாருங்க, ஓல்டேஜ் ஹோம் என்ற கான்செப்டே நம்ம மார்க்கத்துல கிடையாது. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இல்லை இந்தியாலேயே இருக்கக்கூடிய ஓல்டேஜ் ஹோம் எல்லாமே மாற்று மத சகோதரர்கள் தான். முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு ஓரத்துல ஒரு 2-3 பேர் வச்சிருப்பாங்க, அதுவும் அவசர உதவிக்காக. மற்றபடி இந்த ஓல்டேஜ் ஹோம் என்ற இந்த சிஸ்டம் இது யூதன் கொண்டு வந்தது, கிறிஸ்தவர்கள் கொண்டு வந்தது. மார்க்கம் பெற்றோர்களிலிருந்து ஒருபொழுதும் பிரிய வேண்டாம் என்றுதான் சொல்கிறது. அவர்களை பிரிக்க வேண்டும், அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும் என்று மார்க்கம் சொன்னதே கிடையாது.
கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் இந்தியார்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாய்ப்பு, நாம் இந்த உலகத்திலே வாழுகிறோம். அதற்கு காரணம் நம்முடைய பெற்றோர்கள். நாம் இவ்வளவு வளர்ந்திருக்கிறோம், அவருடைய வளர்ப்பு காரணம். ஆகையால் அவர்களை மற வேண்டாம், எப்பொழுதும் மறக்க வேண்டாம். அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய துவாவை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். எப்படியாவது நீங்கள் அவர்களுக்கு ஹிதுமத்து செஞ்சு அவங்கள்ட்ட இருந்து துவாவை பெற்றுக் கொள்ளுங்கள். அவங்களுடைய துவா சாதாரண துவா கிடையாது. 70,000 மடங்கு மோசமான ஒரு நெருப்பு இருக்கிறது என்றால் அந்த நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடியது அவங்களுடைய துவா. அவ்வளவு பலம் வாய்ந்த ஜஹன்னம் அன்னார், அந்த நெருப்பிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு துவா பெற்றோர்களுடைய துவா. அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அவர்களுக்கு ஹிதுமத் செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. யாருக்கெல்லாம் பெற்றோர்கள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அவர்களோடு நன்னடத்தையாக நடத்துவதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. யாருடைய பெற்றோர்கள் இறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் மக்ஃபிரத்து செய்வானாக. அவர்களுடைய கபறுகளை அல்லாஹ் நூறோடு நிரப்புவானாக. அவர்களுடைய கபறுகளை அல்லாஹ் ரஹமத்தாக்கி வைப்பானாக. சொர்க்கத்தினுடைய ஒரு பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பானாக. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகையால் நாம் வாழும் வரை ஒரு முஸ்லீமாக வாழ்ந்து இறக்கும் பொழுதும் சரியான ஒரு முஸ்லிமான நிலையிலே இறப்பதற்கு அல்லாஹ் நமக்கு வழிவகுப்பானாக, தௌஃபீக் தருவானாக. ஆமீன். வாக்கிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.